மழலை பேசிச் சிரிக்கும் பிள்ளை முதலில் உரைக்கும் வார்த்தை இங்கு அம்மா. உலகில் உதிர்க்கும் உயிர்கள் எல்லாம் முதலில் இங்கே உணரும் அன்பே அம்மா. மழலை பேசிச் சிரிக்கும் பிள்ளை முதலில் உரைக்கும் வார்த்தை இங்கு அம்மா. உலகில் உதிர்க்கும் உயிர்கள் எல்லாம் முதலில் இங்கே உணரும் அன்பே அம்மா. அன்பை மட்டும் அள்ளித்தந்து தவறு கண்டால் திருத்தி வைத்து, அன்பை மட்டும் அள்ளித்தந்து தவறு கண்டால் திருத்தி வைத்து, பண்பை உன்னுள் புதைத்து வைத்து பாரில் உன்னை உயர வைப்பாள் அம்மா. அன்பை மட்டும் அள்ளித்தந்து தவறு கண்டால் திருத்தி வைத்து, பண்பை உன்னுள் புதைத்து வைத்து பாரில் உன்னை உயர வைப்பாள் அம்மா. மழலை பேசி சிரிக்கும் பிள்ளை முதலில் உரைக்கும் வார்த்தை இங்கு அம்மா. தெய்வம் வரும் நேரில் என்றால் பதிலாய்த் தெரிவாள் கண்முன்னே. உந்தன் வலியை உணரும் போது தீர்வாய் வருவாள் உன் முன்னே. உந்தன் வலியை உணரும் போதே தீர்வாய் வருவாள் உன் முன்னே. மழலை பேசிச் சிரிக்கும் பிள்ளை முதலில் உரைக்கும் வார்த்தை இங்கு அம்மா. வாழும்போது போற்றுங்கள் அன்னை வார்த்தை மதித்து பழகுங்கள். வாழும்போது போற்றுங்கள் அன்னை வார்த்தை மதிக்க பழகுங்கள். நேரில் வந்த தெய்வமென்றே நினைவில் ஏற்றுக்கொள்ளுங்கள். நேரில் வந்த தெய்வமென்றே நினைவில் ஏற்றுக்கொள்ளுங்கள். மழலை பேசி சிரிக்கும் பிள்ளை முதலில் உரைக்கும் வார்த்தை இங்கு அம்மா.